Aaha Kalyanam சீரியல்ல இந்த அனாமிகாவும் சித்ரா தேவியும் சேர்ந்துக்கிட்டு குடும்பத்தை ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா சதி பண்ணி vijay க்கு வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல இப்படி ஒரு கேஸ் நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சித்ரா தேவி பண்ணி விட்டுட்டாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜட்ஜும் வந்து vijay க்கு வந்து கோர்ட்ல ஆஜராகாததுனால கோவப்பட்டு அனாமிகாவோட விவாகரத்தை வந்து கேன்சல் பண்ணிட்டு அனாமிகாவையும் அந்த நீதிபதி பாராட்டுறாரு. இப்ப இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த டைவர்ஸ் கேன்சல் ஆன விஷயமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியாச்சும் இங்க பிரபாவோட கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பிளான போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப டைவர்ஸ் கேன்சல் ஆச்சு இல்லையா, அதோட லெட்டரும் வந்து பாத்தீங்கன்னா vijay க்கு வரும் இல்லையா, அந்த லெட்டரையும் வழியிலேயே வந்து இந்த கௌதம வச்சு கையெழுத்து போட்டு சூர்யாவோட கையெழுத்து போட்டு லெட்டரை வாங்கிக்கிறாங்க. சோ அந்த லெட்டரை நேரா கொண்டு போய் சூர்யாவோட ரூம்ல சூர்யாவுக்கு தெரியாம யாரும் அவ்வளவு சீக்கிரம் பார்க்காத இடத்துல லெட்டரை வச்சிடுறாங்க சித்ரா தேவிய. ஆக மொத்தத்துல ரெண்டு லெட்டரையும் வாங்கினது சூர்யா தான் அப்படிங்கிற மாதிரி சூர்யா மேல பழிய போட்டுடலாம் அப்படின்னு சித்ரா தேவியோட பிளானா இருக்கு. சோ இதுல வந்து கௌதம் தான் இதெல்லாம் பண்ணனா அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு ஆள் தான், அது வந்து பாத்தீங்கன்னா அந்த போஸ்ட்மேன் தான். ஏன்னா போஸ்ட்மேன் தானே வந்து லெட்டர் கொடுக்குறாப்ல. அப்ப சூர்யா பேரை கையெழுத்து போட்டு கௌதம் வாங்கினது போஸ்ட்மேனுக்கு தான் தெரியும். ஆனாலும் போஸ்ட்மேனுக்கும் இவங்க காசை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. சோ என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்ப ஃபைனலா பிரபாவோட கல்யாணம் நடக்க போறப்ப தான் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்து கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி இருக்கிறாங்க. கல்யாணம் நிக்கணும், ஏன்னா அந்த மாப்பிள்ளையும் சரியில்லை. சோ அந்த டைம்ல கரெக்டா நம்ம பிரபாவுக்கும் நம்ம vijay க்கும் கல்யாணம் நடக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.